காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அஞ்சல் துறையில் பெண் குழந்தைகள் நலனுக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய அரசு அறிமுகம் செய்தது. இத்திட்டத்தின் கீழ் பத்து வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர் பாதுகாவலர்கள் கணக்கு துவங்கலாம். குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பது ரூபாய் செலுத்தி கணக்கு துவங்கலாம். கணக்கு துவங்கிய இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிவில் முதிர்ச்சி தொகை கிடைக்கும். அதற்கு முன் உயர்கல்விக்காக பத்தாம் வகுப்பு முடித்து அல்லது பதினெட்டு வயது கடந்தால் ஐம்பது சதவீதம் தொகை எடுத்துக்கொள்ளலாம். இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்தில் ஏராளமானோர் சேர்ந்து பயனடைந்து வருவதாக காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் தெரிவித்தார்.
இந்த திட்டத்தில் பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளுக்கு கணக்கு தொடங்கி பணம் செலுத்தி உயர்கல்விக்காகவோ அல்லது தன்னுடைய பெண் குழந்தையின் திருமணத்திற்காகவோ அந்த பணத்தை எடுத்து பயன்பெற்று வருகின்றனர். காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் இதுவரை தொண்ணூத்தாறாயிரம் கணக்குகளை தாண்டி கணக்கு துவங்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட ஏழாயிரத்தி நானூறு கணக்குகள் என்ற இலக்கை தாண்டி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு கணக்குகள் துவங்கி, அதாவது நூத்தி பதினேழு சதவிகிதம் கணக்கு துவங்கப்பட்டு சென்னை நகர அஞ்சல் மண்டலத்துல காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டம் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற வேண்டும்.
இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் அஞ்சல் தலைமை அலுவலகத்தில் செல்வமகள் சேமிப்பு கணக்கு துவங்கி ஏராளமானோர் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்து பயனாளிகள் தெரிவிக்கையில்,
செல்வ மகள் திட்டத்தின் கீழ் குழந்தைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற விதத்தில் வந்துட்டு செல்வ மகள் திட்டத்தின் கீழ் இங்கே பயன்பெற்று வந்திருக்கோம். இந்த தொகை வந்து குழந்தைங்களுக்கு நாளைக்கு கல்விக்கோ திருமணத்திற்கோ பதினாறு வருடங்களுக்கு உதவியாக இருக்கும். நாங்கள் வந்து இதில் சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்திருக்கோம். அனைவரும் சேர்ந்து பயன்பெறுங்கள்.
செல்வமகள் திட்டத்தில் நான் அந்த ஸ்கீமில் போன மாதம் நான் வந்து எங்களுக்கு ஒன்பது வயசு முடிஞ்சதுனால அந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். மாதம் தௌசண்ட் ருபீஸ் கட்டிட்டு இருக்கிறேன். இதனால அவளுக்கு அவளுடைய ஃப்யூச்சர் லைஃப்க்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை. பெண் குழந்தைகளுக்காக ஒரு நல்ல திட்டம் இது. இந்த ஒரு ஸ்கீமை உருவா கொடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார்.